GOAT thalapathy விஜயோட venkat prabhu இணைந்த படம். இந்த படம் செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கான ஓப்பனிங் வேற லெவலில் இருந்துச்சு. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா முதல் நாள் வசூலே விஜயோட முந்தைய வெற்றி படமான leo அளவுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தும் நிலவுச்சு. நம்ம ஏஜிஎஸோட அஃபீஷியல் கலெக்ஷன் விவகாரமும் அதை உறுதிப்படுத்துச்சு. ஏன்னா leo ஒரே ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா 148 கோடி, இது 127 கோடி தான் அப்படிங்கிற அந்த டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு, கிட்டத்தட்ட 20 கோடிக்கு மேலே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா leo படத்தை விட GOAT படம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் அந்த ரசிகர்களை திருப்திப்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணுமான்னு கேட்டால் அதுதான் உண்மையும் கூட. ஆனாலும் கூட ஆச்சரியப்படுற அளவுக்கு பயங்கரமான கலெக்ஷன் தொடர்ந்து போயிட்டே இருந்துச்சு. இந்த படம் வந்து 13 நாளில் 413 கோடியை கலெக்ஷன் பண்ணிடுச்சுன்னு ஏஜிஎஸ் நிறுவனமே அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. விஜயோட கேரளியே இது வந்து இரண்டாவது 400 கோடி படம் அப்படிங்கிற பெருமை பெற்றுச்சு. ஆனாலும் கூட இந்த படம் 500 கோடி வசூலை பெறுமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சந்தேகம் அப்படிங்கிற அளவு தான் இப்போ நடக்குது. ஏன் அப்படின்னா படம் ரிலீஸ் ஆகி 16-17 நாட்கள் ஆயிடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் GOAT படம் வந்து இன்னும் பல தியேட்டரில் ஓடிட்டு தான் இருக்குது. ஆனாலும் கூட இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஏகப்பட்ட படங்கள் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா லப்பர் பந்து, நம்ம ஹரிஷ் கல்யாணம் அட்டக தினேஷ் சேர்ந்து நடித்த படம் நல்ல ஒரு வரவேற்பு பெற்று மிகப்பெரிய வெற்றி படம் ஆயிடுச்சு. இப்போ முதல் நாள் 200 ஸ்கிரீன் வந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா மக்கள் படத்துக்கு நல்ல வரவேற்பு கொடுத்ததால 50 ஸ்க்ரீன் அதிகப்படுத்தி 250 ஸ்க்ரீனில் வந்து லப்பர் பந்து ஓடிட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சசிகுமாரோட நந்தன் படமாகட்டும், நம்ம சீனு ராமசாமியோட கோழி பண்ணை செல்லத்துரை அப்படியாகட்டும், நம்ம ஹிப்ஹாப் ஆதியோட கடைசி உலக போர், இந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆச்சு வெள்ளிக்கிழமை. ஸோ இதனாலையும் பார்த்தீங்கன்னா GOAT படத்துக்கான தியேட்டர்ஸ் வந்து நிறைய தூக்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு. சரி, இருக்கிற தியேட்டர்லேயாச்சும் GOAT படம் ஓடிட்டு இருக்கே, கலெக்ஷன் எப்படின்னு பார்த்தா ரொம்ப டல்லாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதன் மூலம் பார்த்தீங்கன்னா இந்த படம் இப்போ வரைக்கும் GOAT 16 நாட்களில் 425 கோடி வசூலை பெற்றிருக்கிறது. நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படம் 500 கோடி வசூலை பெறுவதற்கான வாய்ப்பு சுத்தமாக இல்லை அப்படின்னு தான் சொல்லும். நாம கூட சொல்லியிருந்தோம் வேட்டையன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா GOAT வந்து ஆட்சி புரியும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போவே பார்த்தீங்கன்னா GOAT படத்துக்கான தியேட்டர்ஸ் வந்து கம்மியாயிருச்சு, வசூலும் குறைஞ்சிருச்சு. இன்னும் சொல்ல போனால் அடுத்த வாரம் மெய்யழகன் வருது, கார்த்தி அரவிந்த்சாமி படம், 96 பிரேம்குமார் மெகா ஹிட் கொடுத்த டைரக்டர். இன்னொரு பக்கம் நம்ம விஜய் ஆண்டனி ஹிட்லர் வருது. ஸோ இப்படிலாம் இருந்தாலும் கூட இந்த படம் இன்னும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. ஸோ GOAT படத்துக்கான வசூல் மிகப்பெரிய அளவில் சரிவை இந்த வாரம் முதலே சந்திக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ அதனால தான் GOAT படம் 500 கோடி வசூல் வர்றதுக்கான வாய்ப்பு 1% கூட இல்லை அப்படிங்கிறதா இப்போ வரைக்கும் தெரிய வருது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் ஏதாவது மேஜிக் நடக்குதா இல்லையா அப்படின்னு. ஸோ நீங்கள் யாருக்கெல்லாம் இந்த GOAT படம் 500 கோடி வசூலை பெறும்னு சொல்கிறீங்க, இல்லை பெறாதுன்னு சொல்கிறீங்க? பெறலை அப்படின்னா யார் காரணம், என்ன காரணம் அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்கள்.